வணக்கம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப் பண்ணையில் விற்பனைக்கு உள்ள மிளகு கன்றுகள் பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை விற்பனை குழுவின் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை குழு புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளுக்குடியிருப்பிலிருந்து செயல்படுகின்றது. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாற்றுப் பண்ணைகளை ஒருங்கிணைத்து மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான கன்றுகளையும் தமிழ்நாடு முழுவதும் அனுப்பி வைக்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை விற்பனை குழு புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளுக்குடியிருப்பு கிராமத்திலிருந்து செயல்படுகின்றது. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாற்றுப் பண்ணைகளை ஒருங்கிணைத்து மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான மரக்கன்றுகளையும் தமிழ்நாடு முழுவதும் அனுப்பி வைக்கின்றோம். நீங்கள் விரும்பக்கூடிய மரக்கன்றுகளை வாட்ஸ்அப் மூலமாக எங்களுக்கு ஆர்டர் கொடுத்து எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். நாம் பார்த்து கொண்டிருப்பது மிளகு நாற்றுகள். நம்மை பொறுத்த வரைக்கும் மிளகு அப்படிங்கிறது கேரளாவில் மட்டுமே விளையக்கூடியது அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் மிளகு நம்ம தமிழ்நாட்டிலையும் விளையுது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் கடுமையான வறட்சி வறட்சியான மாவட்டமான புதுக்கோட்டையில் அந்த புதுக்கோட்டை பகுதி புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் அவங்களோட தோட்டத்தில் மிளகை ஊடு பயிராக பயிர் செய்து அங்கே அதிகப்படியான விளைச்சலையும் பெற்று இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒப்பிடும்போது கேரளாவை விட அதிகப்படியான விளைச்சல் இங்கே வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே தமிழ்நாட்டிலையும் சமதள பகுதிகளிலும் மிளகு சாகுபடி சாத்தியமே அப்படிங்கிறத புதுக்கோட்டை விவசாயிகள் நம்ம எல்லோருக்குமே சொல்லிட்டாங்க. நமது இந்த காணொளியை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் யாரும் உங்கள் தோட்டத்தில் மிளகு பயிர் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் தோட்டத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய அம்சங் அம்சங்கள் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் தோட்டத்தில் ஒரு நிரந்தரமான நிழல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தேவை. அதாவது சூரிய ஒளி அதிகமாக நேரடியாக நிலத்தில் வந்து படாமல் எப்போதுமே அந்த இடத்துல நிழல் இருந்து கொண்டே இருக்கணும். அது மட்டும் அல்லாமல் ஒரு மிதமான ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கணும். அப்படி ஒரு இடம் உங்கள் தோட்டத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல மிளகு பயிர் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் மிளகு பயிர் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மிளகு செடியில் சூரிய ஒளி நேரடியாக படக்கூடாது. ஏதாவது ஒரு மரத்தில் பட்டோ அல்லது ஏதாவது ஒரு நிழல் வலையில் பட்டோ தான் அந்த மிளகு நாற்று மேலே சூரிய ஒளி படணும். நேரடியாக சூரிய ஒளி மிளகு நாற்றில் பட்டது அப்படின்னா மிளகோட வளர்ச்சி அவ்வளவு சிறப்பாக இருக்காது, விளைச்சலும் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. எனவே உங்கள் தோட்டத்தில் நல்ல நிரந்தரமாக நிழல் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல மிளகு பயிர் செய்யலாம்.
உங்களுக்கு மிளகு கன்று தேவை அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். இதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரு. தமிழ்நாடு முழுவதும் பார்சல் வசதி உள்ளது. நீங்கள் ஒரு கன்று கேட்டாலும் அனுப்புவோம், ஆயிரம் கன்று கேட்டாலும் நீங்கள் கேட்கக்கூடிய கன்றுகளை உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நன்றி, மகிழ்ச்சி.